Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இவ்வுலகில் வாழும் நாம் அனைவருமே நம்மை அறியாமல் இவ்வுலகத்திற்காக வாழ்கிறோம். மட்டுமல்ல, நம்மை சுற்றி உள்ளவர்களுக்காக நம்மையும் கட்டுப்படுத்தி கொண்டு இருக்கிறோம் என்று சொன்னால் அதை உங்களால் நம்ப முடிகிறதா? எப்படின்னு கேட்கிறீங்களா? அநேகர் வீட்டை விட்டு வெளியே எங்கு சென்றாலும், அதாவது ஆஃபீஸ் போனாலும், ஸ்கூல், காலேஜ் போன்ற மற்ற எந்த இடங்களுக்கு சென்றாலும் மற்றவர்கள் நம்மை பற்றி என்ன நினைப்பார்கள் என்று நினைத்து தங்கள் நடை, உடை, பாவனைகளையும் பழக்க வழக்கங்களையும் மாற்றி கட்டுப்பாடுடன் நடந்து கொள்கின்றனர். ஆனால் நம்மை படைத்த தேவன் நம்மை பற்றி என்ன நினைப்பார் என்று என்றாவது நாம் சிந்தித்திருக்கிறோமா? இன்று தேவ ஆவியானவர் நமது பரிசுத்த வேதாகமத்தில் 1 நாளாகமம் 28ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தின் மூலம் நம்மிடத்தில் என்ன காரியத்தை விரும்புகிறார் என்று பார்ப்போமா? கர்த்தர் எல்லா இருதயங்களையும் ஆராய்ந்து அறிந்திருக்கிறார் என்று நமது வேதாகமத்தில் கூறப்பட்டுள்ளது. இந்த தேவ செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நாம் ஒவ்வொரு பேரும் ஒரு முறை இந்த தேவ வார்த்தையை ஆராய்ந்து பார்த்தோமானால், தேவன் நமது இருதயத்தை முழுவதுமாக ஆராய்ந்து பார்த்தாரானால் எவற்றையெல்லாம் பார்ப்பார் என்று சிந்தித்து பாருங்கள். உங்கள் பொல்லாத எண்ணங்கள், தவறான சிந்தனைகள், அசுத்தங்கள், இன்னும் எத்தனை எத்தனை தேவனை ஏமாற்றும் காரியங்கள் நாம் ஒவ்வொரு பேருக்குள்ளும் இருக்கிறது என்பதை பார்த்து தேவன் வேதனைப்படுவார் அல்லவா? தேவ பிள்ளைகளே, நம்மை சுற்றி இருக்கும் மனிதர்கள் நம்மை பற்றி என்ன நினைப்பார்கள் என்று நினைத்து நினைத்து படைத்த ஆண்டவர் நம்மை பற்றி என்ன நினைப்பார் என்பதை சிந்திக்க மறந்து விடாதீர்கள். சர்வ வல்லமையுள்ள நம்மை படைத்த தேவன் நமது இருதயத்தில் பொல்லாத சிந்தனைகளை மட்டுமல்ல, நல்ல தேவன் விரும்புகின்ற காரியங்கள் தன் பிள்ளைகளிடத்தில் எவ்வளவு இருக்கிறது என்றுதான் ஆர்வமாக முதலில் பார்ப்பார். ஏனென்றால் நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து குறைகளை அல்ல நிறைகளையே முதலாவது பார்க்கிற தேவன் என்பதை நாம் ஒவ்வொரு பேரும் மறந்துவிடக்கூடாது. மற்றவர்கள் நம்மை பற்றி என்ன நினைப்பார்கள் என்பது மட்டுமல்ல, நம்மை படைத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை பற்றி என்ன நினைப்பார் என்று சிந்திப்போம். கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுப்போம். Jesus bless you.